இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் என்கின்ற தன்மை எந்த சூழ்நிலையிலும் சமரசத்திற்கு உட்படுத்தப்பட்டு விடக்கூடாது என்பதிலேயும், மதசார்பற்ற தன்மை என்றைக்கும் இருக்க வேண்டும் என்பதிலேயும், இந்த நாடு ஒரு சமத்துவமிக்க ஒரு சோசியலிஸ்ட் கண்ட்ரி என்கின்ற தன்மையிலும் இருக்க வேண்டும் என்பதில் மிக உறுதியான நிலைப்பாடோடு இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த நிலைப்பாட்டில் மிக தெளிவோடு நம்முடைய இளம் தலைவர் இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர்கள் இருக்கின்றார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எதற்காக இந்த மண்ணில் சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு திராவிட இயக்கம் பாடுபட்டதோ அதே குறிக்கோளோடு அதே விஷயங்களுக்காகத்தான் கிறிஸ்தவ அமைப்புகளும் துவங்கப்பட்டன, பாடுபட்டன. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குறிப்பிட்டவங்க மட்டும்தான் படிக்கணும் அப்படின்றது, மற்றவங்க எல்லாம் படிக்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் சொல்லுச்சு. அந்த நேரத்துல எல்லாரும் படிக்கணும், கல்விக்கூடங்களை திறந்து விட்டவங்க தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்டியன் மிஷனரிஸ். படிப்பை தாண்டி, படிப்பு மிக முக்கியம் தான், ஆனால் படிப்பையும் தாண்டி நல்ல ஆங்கில அறிவு, நல்ல பொது அறிவு, அரசியல் அறிவு, நல் ஒழுக்கம், பிஹேவியர் போன்றவற்றையும் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் அழகாக கற்றுக் கொடுக்கின்றன. இப்பொழுதும் அந்த பணியை அவை சிறப்பாக செய்து கொடுக்கிறது. கிராம பகுதிகளில் படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்கள் சிறுபான்மையின பள்ளிகளுக்கும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சிருக்கிறார். இதுவரைக்கும் 17 லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்காங்க. இதை விரிவாக்கம் செஞ்சதால இன்னும் பல லட்சம் சிறுபான்மையின குழந்தைகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கின்றனர். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இது ஏதோ தேர்தலுக்காக நான் சொல்றேன்னு நீங்க நினைக்க வேண்டாம், கருத வேண்டாம். இந்தியாவுக்காகவும் இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை காப்பாற்றுவதற்காகவும் தான் சொல்றேன். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணவு அப்படின்னு பாசிஸ்டுகள் நம்முடைய நாட்டை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது வரவுள்ள தேர்தல் ஏதோ இன்னொரு சாதாரண தேர்தல் அப்படின்னு கடந்து போக முடியாது. இன்னொரு முறை இதே ஆட்சி ஒன்றிய காலத்துல பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா மணிப்பூர்லயும் காஷ்மீர்லயும் என்ன நடந்துச்சோ அது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. அதை நம்ம தடுத்து நிப்பாட்டணும்.